நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடும் கோபத்திலையும் கொந்தளிச்சிருக்காங்க. சும்மா விட மாட்டோம் அப்படின்னு கடுமையான ஒரு கோபத்துல வந்து India இருக்காங்க. வங்கதேசம் செஞ்ச செயலுக்கு தான் வங்கதேசம் வந்து தன்னுடைய எல்லையை மீறிடுச்சு அப்படின்னே சொல்லணும். அந்த அளவுக்கு இப்போ இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் ஒன்று ஏற்பட்டிருக்கு. இதை பத்தி லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம வங்கதேசத்தை மிரட்டும் அளவுக்கு, அதாவது ரெண்டே ரெண்டு ரஃபேல் போர் விமானங்கள் மட்டும் போதும் உங்களை காலி பண்றதுக்கு அப்படின்னு India இப்போ கடுமையாக சாடி இருக்காங்க. அப்படி என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வங்கதேச பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக மாணவர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டதுனால தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு இந்தியாவில் வந்து தஞ்சமடைஞ்சாரு. அதுக்கப்புறமா வங்கதேசத்துல முகமது யூனிஸ் தலைமையில இடைக்கால அரசு வந்து அமைக்கப்பட்டு இப்போ நடந்துட்டு வருது. அதுக்கப்புறமா வங்கதேசத்துல மைனாரிட்டிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. தற்போது அந்த தாக்குதல் வந்து அதிகரிச்சிருக்கு. துறவிகள் கைது உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்களும் நடைபெற்றுட்டு தான் இருக்கு. இதனால இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவுல பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. மைனாரிட்டிகள், அதாவது சிறுபான்மையினர், குறிப்பாக இந்துக்கள் மீது அங்கே தாக்குதல் நடத்தப்படுவது இந்தியாவுக்கு மிகவும் வருத்தம் அளிக்குது. அதனால இதை உடனடியாக நீங்க வந்து நிறுத்த வேண்டும். அதே போல அங்கே இந்துக்களுக்கு எதிராக செயல்படுறவங்க மேல தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு India வந்து அழுத்தம் திருத்தமாகவும் எந்த அளவுக்கு வந்து மென்மையா சொல்லணுமோ அந்த அளவுக்கும் சொல்லியும் அதே போல கோவப்படாம பொறுமையாகவும் சொன்னாங்க. ஆனா மீண்டும் மீண்டும் இந்துக்கள் மேல அங்கே தாக்குதல் நடந்துட்டு வர்றது இந்தியாவை கொதிப்படைய வச்சிருக்கு. இப்போ இதெல்லாம் விட்டுட்டு ஒரு படி மேல போய் அங்க இருக்கிறவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்தியாவுக்கு எதிராக நீங்களே எங்களுக்கு வேண்டாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க அதாவது India எல்லாமே எங்களுக்கு வங்கதேசத்துல ஷேக் ஹசீனா இருந்தது வரைக்கும் தான் இந்தியாவுடைய உதவியும் இந்தியாவும் எங்களுக்கு தேவை, இனிமே இந்தியாலாம் எங்களுக்கு தேவையே இல்லை, உங்களை நாங்கள் ஒருபோதும் நண்பனா ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இனிமே இந்த அரசாங்கம் தான் இருக்கும், அதனால India எங்களுக்கு வேணும் அப்படின்னு நாங்கள் கேட்கவே மாட்டோம் அப்படின்னு இந்தியாவையும் இந்திய பொருட்களையும் வந்து புறக்கணிச்சிருக்காங்க. இது இந்தியாவை இப்போ வந்து கொதிப்படைய வச்சிருக்கு. அதாவது புறக்கணிக்கிறது புறக்கணிக்காம போறது அது அவங்களோட இஷ்டம். ஆனா இதுல இந்தியாவை வந்து அவமதிக்கும் விதமாக ஒரு முக்கியமான செயலை செஞ்சிருக்காங்க. இதுதான் இப்ப இந்தியாவை வந்து கடுமையா வந்து கடுப்பேத்தி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது வங்கதேசத்துடைய முக்கிய எதிர்க்கட்சியான பிஎன்பி கட்சி தலைவர் ராகுல் கபீர் ரிஸ்வி கட்சி தொண்டர்கள் இந்திய பொருட்களை வந்து புறக்கணிக்க வேண்டும் அப்படின்னு அழைப்பு விடுத்திருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர்ல தயாரிக்கப்பட்ட போர்வை, அதாவது பெட்ஷீட் இருக்கு இல்லையா, இதை வந்து எரிச்சு எதிர்ப்பை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாரு. இதுதான் இந்தியாவை இப்ப வந்து மிகப்பெரிய அளவுல காண்டாக்கி இருக்கு. மேலே இவர் இருக்கார்ல, இவர் வந்து பிஎன்பி கட்சியுடைய இணை பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லப்படுது. ராஜ் ஷாஹி அப்படிங்கிற நகர்ல நடைபெற்ற இந்திய பொருட்களை புறக்கணிப்போம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில போர்வையை வந்து எரிச்சிருக்கிறாரு. போர்வையை எரித்த போது அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இந்த போர்வை வந்து இந்தியாவுடைய ஜெய்ப்பூர் நகர்ல இருந்து வந்தது, இது வந்து ஜெய்ப்பூர் டெக்ஸ்டைல் நிறுவனத்தால தயாரிக்கப்பட்டது, இந்திய ஆக்கிரமிப்பை வந்து நாங்க எதிர்க்கிறோம், அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு தான் நாங்க இதை வந்து செய்யறோம் அப்படின்னு போர்வையை எரிச்சு அவர் வந்து அதை சொல்லியிருக்கிறாரு.
மேலும் நாங்க வந்து இந்தியாவுடைய தயாரிப்புகளை வந்து புறக்கணிக்கிறோம். ஏன் அப்படின்னா அவங்க எல்லாமே இந்த நாட்டு மக்களுக்கு, அதாவது India தயாரிச்சு அனுப்புறாங்க இல்லையா, அது வந்து இந்த நாட்டு மக்களுக்கு வந்து வசதியா இருக்காது. அதனால இந்தியாவே இனிமே வேண்டாம், இந்தியாவுடைய பொருளே வேண்டாம் அப்படின்னும், அதே போல இவங்களுடைய நட்பு வந்து ஷேக் ஹசீனா அவர்களோட மட்டும்தான், இனிமே வந்து ஷேக் ஹசீனாவுக்கெல்லாம் இங்க வேலையே இல்லை, அதனால இந்தியாவுக்கும் எந்த வேலையும் இல்லை, India வந்து இங்க அதிகாரத்தையும் ஆக்கிரமிப்பையும் பண்ணிட்டு இருக்கு, இனிமேலும் நாங்க அதை விட மாட்டோம் அப்படின்னு இந்தியாவுக்கு எதிராக இங்க வந்து சில பல முடிவை எடுத்திருக்கிறது இப்ப இந்தியாவை வந்து கடுப்பேத்தி இருக்கு. அதுக்கப்புறமா இந்த ஆளு மேல என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, போர்வையை வந்து அதாவது பெட்ஷீட்டை தூக்கி வந்து சாலையில தூக்கி எறிஞ்சு தன்னுடைய தொண்டர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட வந்து நீங்க இந்த போர்வையை எறிங்க, நான் மட்டும் செஞ்சா பத்தாது, நீங்களும் உங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிற விதமாக நான் தூக்கி போடுற போர்வையும் உங்ககிட்ட இருக்கிற இந்திய போர்வையும் வந்து எரிச்சு போடுங்க அப்படின்னு சொல்லி அவன் வந்து கட்டளையிட்டு இருக்கிறான். உடனடியாக அங்கே இருந்த தொண்டர்கள் முதற்கொண்டு வங்கதேசத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா போர்வையை எரிச்சிருக்காங்க. மேலும் வங்கதேசத்துக்கு ஆதரவாகவும் இந்தியாவுக்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பி ஒரு மிகப்பெரிய அளவுல பஞ்சாயத்தை கூட்டியிருக்காங்க. இதெல்லாம் India பார்த்துட்டு இனிமேலும் வந்து நாம சும்மா விடக்கூடாது, வங்கதேசத்துக்கு ஒரு முடிவை கட்டணும் அப்படின்னு பலரும் வந்து இந்தியாவில் பல இடங்கள்ல India முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா வங்கதேசத்துல இந்துக்களுக்கு எதிராகவும் இந்தியாவுக்கு எதிராகவும் பல முடிவுகளும் பல சம்பவங்களும் நடந்துட்டு வருது. இதை எதிர்த்து India முழுக்க பார்த்தீங்கன்னா பல போராட்டங்கள் நடந்துட்டு வருது. வங்கதேசத்தை கண்டிக்கணும், இந்துக்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி. அந்த வகையில தான் இப்ப இன்னொரு ஒரு சம்பவம் இந்தியாவில் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இரண்டே இரண்டு ரஃபேல் மட்டும் போதும், வங்கதேசத்தை முடிச்சு கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேற்கு வங்கத்துல வந்து நாற்பது ரஃபேல் போர் விமானங்கள் வந்து இருக்கு, இதுல ரெண்டை மட்டும் நாங்க வங்கதேசத்துக்கு அனுப்புனோம்னா அவ்வளவுதான், வங்கதேசத்துடைய சோலி முடிஞ்சிச்சு அப்படின்னு மேற்கு வங்க பாஜக மூத்த தலைவர் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. வங்கதேசத்துல இந்துக்களுக்கு எதிரான தாக்குதல்கள் அதிகரிச்சுட்டு வரும் நிலையில இதை கண்டிச்சு India முழுவதும் போராட்டம் நடைபெறுது. குறிப்பாக வங்கதேச எல்லையை ஒட்டியுள்ள மேற்கு வங்க மாநிலத்துல தீவிரமாக போராட்டம் வந்து நடைபெற்றுட்டு வருது. இந்த நிலையில தான் இந்திய வங்கதேச எல்லை அருகே இருக்கும் பசர்கத் நகருடைய ஹஸ்ரதலா பகுதியில நேற்று ஆர்ப்பாட்ட பேரணி வந்து நடைபெற்றிருக்கு. இதுல ஏராளமான மக்கள் வந்து பங்கேற்று இருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டத்துல பாஜகவுடைய மூத்த தலைவரும் மேற்கு வங்க சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவருமான சுவேந்து அதிகாரி கலந்து கொண்டு பேசியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, வங்கதேசம் தன்னுடைய போக்கை வந்து மாற்றிக்கொள்ள வேண்டும், இல்ல அப்படின்னா நடக்கிறதே வேற. அதே போல இந்துக்கள் மீதான தாக்குதலை தடுத்து நிறுத்தல அப்படின்னா வங்கதேசத்தை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு மத்திய அரசுக்கு தெரியும். பெரும்பாலான தேவைகளுக்கு இந்தியாவை நம்பி இருக்கும் வங்கதேசத்துக்கான ஏற்றுமதியை வந்து கால வரையறையின்றி தடை செய்ய வேண்டியிருக்கும் அப்படின்னு அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. மேலும் நாம மின்சாரத்தை நிறுத்தணும்னா வங்கதேச நாடே இருள மூழ்கிறோம். இந்திய ராணுவத்துடைய நாற்பது ரஃபேல் போர் விமானங்கள் வந்து இந்தியாவில் இருக்கு. குறிப்பாக ஹசிமாரா பகுதியில் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. அதுல ரெண்டே ரெண்டை மட்டும் நாம வந்து வங்கதேசத்துக்கு அனுப்பணும்னா போதும், வங்கதேசமே காலியாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் நம்முடைய பிரதமர் Narendra Modi அவர்கள் வந்து அயோத்தி பிரச்சனைக்கு வந்து தீர்வு கண்டாரு. அதே போல ஜம்மு காஷ்மீர்ல ஆர்டிகல் த்ரீ செவன்டி வந்து ரத்து செஞ்சாரு. அதனால இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு வங்கதேசம் வந்து செயல்பட வேண்டும். இல்ல அப்படின்னா வங்கதேசம் நம்முடைய இந்தியாவுடைய பொறுமையை வந்து சோதிக்க கூடாது.
சோதிச்சாங்கன்னா அப்புறம் வங்கதேசத்துக்கு நடக்கிறதே வேற அப்படின்னும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல அந்த நாடு சுதந்திரம் பெறதுக்காக நாம வந்து பதினேழாயிரம் ராணுவ வீரர்களை வந்து தியாகம் செஞ்சோம். இதெல்லாம் மறந்துட்டு வங்கதேசம் செயல்பட்டா கண்டிப்பாக வங்கதேசத்தை வந்து சும்மா விட மாட்டோம் அப்படின்னும், மேலும் தேவை ஏற்பட்டால் மீண்டும் அதே போன்ற நடவடிக்கை வந்து நாங்க எடுப்போம், அதாவது வங்கதேசம் மேல வந்து போர் தொடுப்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால வங்கதேசம் மேல போர் நடத்துறதுக்கு கூட இந்தியா தயங்காது, இதோட நிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு கடுமையான எச்சரிக்கை வந்து இந்தியாவிலிருந்து கிளம்பி இருக்கு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் இது சம்பந்தமாக நம்முடைய மத்திய அரசு வந்து என்ன மாதிரியான முடிவுகள்லாம் எடுப்பாங்க அப்படிங்கிறத வரும் வீடியோக்களை தெரிந்து கொள்ளலாம். இதே போல இன்னொரு வங்கதேச சம்பந்தமான விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்கா வந்து இதுல குறுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்தியாவும் வங்கதேசமும் தங்களுக்குள்ள எழுந்துள்ள பிரச்சனைகளை வந்து பேச்சுவார்த்தை மூலமா அமைதியான முறையில வந்து தீர்வு காண வேண்டும் அப்படின்னு அமெரிக்கா வந்து சொல்லியிருக்கு. மேலும் சமீபத்துல தான் நம்முடைய இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அவர்கள் டாக்காவுக்கு போயிருந்தாரு. மேலும் அந்த நாட்டு தலைவர்களுடன் பேச்சுவார்த்தையை நடத்தினாரு. அப்போது வங்கதேச சிறுபான்மையினருடைய பாதுகாப்பு மற்றும் நலன் தொடர்பான இந்தியாவுடைய கவலைகளை அவர் பகிர்ந்து கொண்டாரு. இந்த நிலையில தான் வாஷிங்டன்ல செய்தியாளர்களை சந்தித்த அமெரிக்காவுடைய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லரிடம் இது தொடர்பாக ஒரு கேள்வி ஒன்று எழுப்பப்பட்டிருக்கு. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த விஷயத்துல, அதாவது வங்கதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையே நடந்திருக்கும் இந்த பிரச்சனையில சம்பந்தப்பட்ட இந்த இரண்டு நாடுகளும் பேச்சுவார்த்தை நடத்தி அமைதியான முறையில வந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் அப்படின்னு நாங்க விரும்புறோம், அதாவது அமெரிக்கா வந்து விரும்புது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான தகவல் நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா, வங்கதேசத்துல பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா அவர்கள் நாட்டை விட்டு வெளியே வந்தார் இல்லையா, அவர் வந்ததுக்கு அப்புறம் அதாவது ஆகஸ்ட் அஞ்சுல இருந்து ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினருக்கு எதிராக எண்பத்தெட்டு வன்முறை சம்பவங்கள் வந்து நடந்துள்ளதாக அந்த நாடு முதல் முறையாக தெரிவிச்சிருக்காங்க. எண்பத்தெட்டு வன்முறை சம்பவங்கள் மட்டுமில்லாம எழுபது பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்யும் பணி நடக்கிறது அப்படின்னும், ஒரு சில சம்பவங்களை தவிர ஹிந்து மத நம்பிக்கை காரணமாக ஹிந்துக்கள் வந்து தாக்கப்படவில்லை, சில சம்பவங்கள் தனிப்பட்ட தகராறு காரணமாக நடந்திருக்கு அப்படின்னு வங்கதேசம் வந்து விளக்கம் அளிச்சிருக்காங்க. அக்டோபர் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் நடந்த வன்முறை சம்பவங்கள் தொடர்பான விவரம் விரைவில் வெளியிடப்படும். சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடந்தால் போலீசார் வந்து கடும் நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு வங்கதேசம் வந்து இப்போ பூசி மொழுக ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் இந்தியாவில இருந்தும் இந்தியா சார்பாகவும் மிகப்பெரிய கண்டனத்தை வந்து வங்கதேசத்துக்கு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதே போல வங்கதேசத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்த முதல் நேரடி பரிமாற்றம், இதனால இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய சரக்கு கப்பல் ஒண்ணு கராச்சியிலிருந்து புறப்பட்டு வங்கதேசத்துடைய தென்கிழக்கு கடற்கரையில இருக்கும் சிட்டாகாங் துறைமுகத்தை சென்றடைந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணு வங்கதேச விடுதலை போருக்கு அப்புறம் இரண்டு நாடுகளுக்கும் இடையே கடல்வழி வர்த்தகம் நடப்பது இதுதான் முதல் முறை. இதுக்கு முன்னதாக சிங்கப்பூர் அல்லது கொழும்பு வழியாக தான் இரண்டு நாடுகளுக்கும் இடையே கடல்வழி வர்த்தகம் வந்து நடந்துட்டு வந்துச்சு. வங்கதேசத்தில் இருக்கும் பாகிஸ்தானுடைய தூதரகம் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாகிஸ்தான்ல இருக்கும் கராச்சியிலிருந்து வங்கதேசத்தில் இருக்கும் சிட்டாகாங் துறைமுகத்துக்கு சரக்கு கப்பல் வந்து நேரடியாக வர்றது இதுவே முதல் முறை. இது இரண்டு தரப்பு உறவுகள்ல ஒரு முக்கியமான தருணத்தை வந்து குறிக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
இந்த புதிய பாதையானது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான விநியோக சங்கிலியை மேலும் சீரமைக்கும், போக்குவரத்து நேரத்தை குறைச்சு இரண்டு நாடுகளுக்கும் புதிய வணிக வாய்ப்புகளை திறக்கும் அப்படின்னு அந்த அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் எங்க இரண்டு நாடுகளுக்கு இடையிலான இந்த நேரடி கடல்சார் இணைப்பு இரண்டு நாடுகளுக்கு இடையே பாரம்பரியமாக நீடிக்கும் சிக்கலான ராஜதந்திர உறவுகளை வந்து ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவுல ஏற்பட்டிருக்கும் இந்த வரலாற்று மாற்றம் குறித்து இந்தியாவில் வந்து கவலை எழுந்திருக்கு. இது குறித்து இந்தியாவில் இருக்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிட்டாகாங் மற்றும் மோங்லா ஆகியவை வங்கதேசத்துடைய இரண்டு பெரிய துறைமுகங்கள். அவை இரண்டும் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக பாகிஸ்தானுக்கு எட்டாத நிலையில இருந்துச்சு. இதுக்கு முன்னதாக இரண்டு நாடுகளுக்கு இடையிலான கடல் இணைப்பு கொழும்பு மற்றும் இலங்கை வழியாக இருந்துச்சு. இப்போது பாகிஸ்தான் கப்பல்கள் நேரடியாக சிட்டாகாங்க வந்து சென்றடையும். தடை செய்யப்பட்ட பொருட்கள் வங்கதேசத்துக்கு சென்று அங்கிருந்து இந்தியாவில் இருக்கும் பிரிவினைவாத குழுக்களுடைய கைகளுக்கு செல்லும் வாய்ப்புகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி நாலுல சிட்டாகாங்கில் மீட்கப்பட்ட மிகப்பெரிய சட்டவிரோத ஆயுதங்களை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு அன்னைக்கு வங்கதேசத்துடைய வரலாற்றுல மிகப்பெரிய ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்கள் வந்து கைப்பற்றப்பட்டுச்சு. இந்த ஆயுதங்கள் இரண்டு பெரிய இழுவை படகுகள் மூலம் சிட்டாகாங்குக்கு கடல் வழியாக கொண்டு வரப்பட்டுச்சு. அன்றைய பிஎன்பி அரசாங்கத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவுல விரிசல் ஏற்படுறதுக்கு இந்த ஆயுதங்கள் வந்து கண்டெடுக்கப்பட்டதுதான் முக்கிய காரணம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இது மட்டும் இல்லாம வங்கதேசம் வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டுலேயே இரண்டாவது பெரிய லார்ஜஸ்ட் எக்ஸ்போர்ட்டர். ஆனா இப்போ வங்கதேசம் வந்து இந்தியாவை பகைத்து கொண்டதுனால வங்கதேசத்திலிருந்து, அதாவது வங்கதேசத்துக்கு போக வேண்டிய ஆர்டர்கள் எல்லாமே இப்போ திருப்பூர் பக்கம் வருது அப்படின்னு சொல்லப்படுது. இதனால வங்கதேசத்துடைய டெக்ஸ்டைல் துறை வந்து மிகப்பெரிய அளவுல வந்து அடி வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால விரைவில் அடுத்த பாகிஸ்தானாக வங்கதேசம் மாறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதுல வங்கதேசம் வந்து நம்முடைய இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்டுட்டு வந்தாலும் இன்னொரு பக்கம் நம்முடைய தமிழ்நாட்டுல குறிப்பாக திருப்பூருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. எது எப்படி இருந்தாலும் இந்தியா வந்து சும்மா விடக்கூடாது, வங்கதேசத்துக்கு சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் அப்படிங்கிறதான் எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கு. இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.